Praise the Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be Colossians three two. Set your mind on things above, not on things on the earth. So இந்த verse வந்து கானுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து இங்கே உலக பிரகாரமான விஷயத்துக்கு வந்து ஆசைப்படாமல் வந்து ஹெவன்லி திங்ஸ்க்கு வந்து ஆசைப்படணும். இந்த சென்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரெஸ்ஸு இல்லை ஒரு கிட்டாரு இல்லை ஒரு சோஃபா அந்த மாதிரி ஒரு ஏர்த்லி திங்ஸ்க்கு வந்து ஆசைப்படுறதை விட நம்ம வந்து வாட்ஸ் இன் ஹெவன், நம்ம வந்து கடவுளை நோக்கி வந்து போடணும், நம்ம வந்து காடோட வார்த்தையை நோக்கி வந்து ஓடணும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட வாழ்க்கையில் இந்த மாதிரி ஏர்த்லி திங்ஸை விட ரொம்ப அற்புதமான அமேசிங்கான வந்து ஒரு காரியங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து காட் வந்து செஞ்சு நமக்கு வந்து அற்புதமான திங்ஸ்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து வந்து காட் நமக்கு வந்து கொடுப்பாரு. அதுவும் அந்த பிளெஸ்ஸிங் வந்து எவர் லாஸ்டிங்காக நம்ம வாழ்க்கையில் வந்து ட்ராவல் பண்ணும். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ஏர்த்லி திங்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஆசைப்படுறதை விட நம்ம வந்து காடை நோக்கி வந்து போனோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இந்த நாள் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எப்போவுமே ஏசப்பா நாங்கள் வந்து ஏர்த்லி திங்ஸ்க்கு ஆசைப்படாமல் ஏசப்பா ஏசப்பா நாங்கள் வந்து பரலோகத்துக்கு போகிறத ஃபோக்கஸாக வந்து நாங்கள் வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசைங்க ஏசப்பா. Ask everything our Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.